ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் போகிற வழியில் இருக்கக்கூடிய ஒரு ஆறு ஏக்கர் லேண்டு தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏக்கர் பதினாலு லட்சம் சொல்கிறாங்க. உடனடி பத்திரம் போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். நீங்கள் வந்து இங்கே என்னெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிளகு, பீன்ஸ், அவக்கோடா, காப்பி இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து போடலாம். நல்ல வளமான பூமி, தண்ணி வசதியோடு இருக்குது. இப்போதைக்கு அங்கே ஓஸ் போட்டு தான் தண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது வேணுன்னா நம்மளும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் வந்து பதினாலு லட்சம் சொல்கிறாங்க. உடனடி பத்திரம்னா பேசிக்கலாம். ஸோ நல்ல வளமான பூமி. நீங்கள் ரெசார்ட் கூட கட்டணும் அப்படின்னாலும் நீங்கள் கட்டிக்கலாம். உள்ளே வந்து இப்போதைக்கு மரங்கள் தான் வச்சுருக்காங்க. பலா மரங்கள் வந்து நிறையா இருக்குது. உங்களுக்கு மிளகு போட்டாலும் ஏற்றுறதுக்கு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு, நீங்கள் டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.